Praise the Lord. என் பேர் ஆண்டோ சுதாகர். நான் நாலாங்குறிச்சியிலேருந்து வரேன். எனக்கு பங்கு ஆலங்குளம். ஆனால் நான் இங்கே sathangai யில் இப்போ வந்து keyboard மேஜர் கார்டு கற்றுக்க வந்திருக்கேன் இப்போது. ஆனால் இங்கே sathangai யில் வந்து நல்ல ஒழுக்கங்களையும் கற்றுருக்கேன். keyboard படிக்கிறதோட நல்லா காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு மாஸுக்கு போகிறதுலேருந்து, அப்புறம் ஈவினிங்கு கேமிங் டைம் வருது. அதில் நல்லா பசங்க கூட ஜாலியாக விளாண்டுட்டு. ஆனால் ஃபோன் இல்லாமல் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஃபோனு இப்போது இல்லாமல் பசங்க கூட விளாட்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபாதர் கூட பிரதர் கூட எல்லாம் ஜாலியாக பழகி பேசுகிறது நல்லா ரொம்ப இங்கே வந்ததில் நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு sathangai க்கு வந்திருக்கிறது. இப்போ நான் என்ன பாட்டு வாசிக்க போகிறேன்னா, தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானே. வாங்க வாசிக்கலாம். இல்லை என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம், வாழ்வில் ஒளியேற்றவா, தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம், வாழ்வில் ஒளியேற்றவா, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, பிஞ்சி நெஞ்சம் மலைக்குது வருவாதேவா, தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோ வாழ்வில் ஒளியேற்றவா, உன் அன்பு சாரலில் நனைந்தாலே போதுமை நின் வாசல் அடைந்திடுவே, உன் அன்பு சாரலில் நனைந்தாலே போதுமே நின் வாசல் அடைந்திடுவே, நான் என்றும் உன் சாயல் தானே, என் கோயில் கொள்ள நீ வா, நான் என்றும் உன் சாயல் தானே, என் கோயில் கொள்ள நீ வா, தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஏற்றவா.